சென்னை கோட்டூர்புரத்தில் நள்ளிரவில் தூங்கிக் கொண்டிருந்த 2 ரவுடிகளை 10 பேர் கொண்ட கும்பல் கொடூரமாக வெட்டி கொன்ற சம்பவம் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. கொல்லப்பட்ட ரவுடிகளில் ஒருவர் கோட்டூர்புரம் சித்ரா நகரில் அடுக்குமாடி குடியிருப்பில் வசிக்கும் அருண் மற்றும் படப்பையைச் சேர்ந்த சுரேஷ் என்ற படப்பை சுரேஷ் ஆவர். குற்ற வழக்கில் சிறையில் இருந்தபோது அருணும் படப்பை சுரேஷும் நெருங்கி பழகி நண்பர்களாகியுள்ளனர். சிறையில் பூத்த இவர்களின் நட்பு இருவரும் விடுதலையாகி வெளியில் வந்த பின்னரும் தொடர்ந்துள்ளது. அடிக்கடி சந்திப்பதும் இரவில் இருவரும் ஒன்றாக மது அருந்துவதும் வாடிக்கை. அப்படி கடந்த 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு இருவரும் கோட்டூர்புரத்தில் ஒன்றாக மது அருந்திவிட்டு அங்குள்ள எல்லையம்மன் கோயில் அருகே படுத்து தூங்கிக் கொண்டிருந்தனர். அப்போது அங்கு திடீரென பைக்குகளில் வந்த 10 பேர் கும்பல் தூங்கிக் கொண்டிருந்த அருண், படப்பை சுரேஷ் இருவரையும் கொடூரமாக தாக்கியுள்ளது. இதில் சுரேஷின் தலை சிதறி துண்டாகி இரத்த வெள்ளத்தில் கிடந்தது. ரவுடிகள் இருவரையும் நள்ளிரவில் வந்து கொடூரமாக வெட்டி கொன்ற கும்பல் யார்? அவர்களுக்கும் ரவுடிகள் இருவருக்கும் இருந்த பகை என்ன? இந்த கேள்விகளோடு விசாரணையை தொடங்கிய போலீசாருக்கு கிடைத்த தகவல்கள் காதல், குற்றம், பழிக்கு பழி, கொலை வியூகம் என்று ஒரு மசாலா திரைப்படத்தின் திரைக்கதைக்கான தகவல்களாக இருந்துள்ளது. கொலை நடந்த இடத்திலிருந்த CCTV காட்சியை கைப்பற்றிய போலீசார் நடத்திய விசாரணையில் ரவுடி அருணும் அதே பகுதியைச் சேர்ந்த சுக்கு காஃபி சுரேஷ் இருவரும் நண்பர்கள் ஆவர். சுக்கு காஃபி சுரேஷ் கேளம்பாக்கத்தைச் சேர்ந்த சாயின்ஷா என்ற இளம் பெண்ணை காதலித்து வந்தார். சாயின்ஷா அருணோடும் நெருங்கி பழகினார். இதனால் நண்பர்களுக்கு இடையிலான நட்பில் விரிசல் ஏற்பட்டுள்ளது. இந்த முக்கோண காதலில் காதலி சாயின்ஷா அருணோடு ஐக்கியமாகிவிட்டார். இதனை பொறுத்து கொள்ள முடியாத சுக்கு காஃபி சுரேஷ் அருணிடம் காதலியை விட்டு விடுமாறு பேச்சுவார்த்தை நடத்தினார். ஆனால் அதற்கு அவர் தயாராகவில்லை. மாறாக அருணும் சாயின்ஷாவும் மிக நெருக்கமாகி ஒன்றாக சுற்றத் தொடங்கினர். அருணை பாம்பு கடித்த போது அந்த பாம்பை கையில் பிடித்துக் கொண்டு அருணை மருத்துவமனை அழைத்துச் சென்று காப்பாற்றினார் காதலி சாயின்ஷா. இதனை கேள்விப்பட்ட சுக்கு காஃபி சுரேஷிற்கு ஆத்திரம் தலைக்கேறி கொலை வெறியாக மாறியுள்ளது. முன்னாள் காதலி என்றும் பார்க்காமல் சாயின்ஷாவை 2022ஆம் ஆண்டில் கேளம்பாக்கத்தில் வைத்து சுக்கு காஃபி சுரேஷ் கொலை செய்தார். இந்த கொலை வழக்கில் சுக்கு காஃபி சுரேஷ் கைது செய்யப்பட்டு சிறைக்கும் சென்றார். ஜாமீனில் விடுதலையான பின்னரும் சுக்கு காஃபி சுரேஷ் தனது வீட்டிற்கு வராமல் கூடுவாஞ்சேரி பகுதியில் கடந்த 3 ஆண்டுகளாக தங்கியிருந்துள்ளார். காதலியை கொலை செய்ததற்காக அருண் பழிக்கு பழியாக தன்னை கொன்று விடுவார் என்ற அச்சமே இதற்கு காரணம் என்பது தெரிய வந்தது. ஆசை ஆசையாய் காதலித்தவளை கொன்ற சுக்கு காஃபி சுரேஷை கொல்லாமல் விடமாட்டேன் என்று அருண் சபதமிட்டதாகவும், இதற்கு அருணின் அண்ணன் அர்ஜுனன் துணையாக இருப்பதும் சுக்கு காஃபி சுரேஷுக்கு அச்சுறுத்தலாக இருந்துள்ளது. இதனால் தன்னை கொல்வதற்கு முன் அருணை தீர்த்து கட்ட திட்டமிட்டு வந்தார் அவர். அதன்படி கோட்டூர்புரத்தில் தனது ஆட்களை ஏவி அருணை தீவிரமாக கண்காணித்து வந்துள்ளார். அவரது கொலை திட்டத்தை அரங்கேற்ற சரியான வாய்ப்பாக கடந்த ஞாயிற்றுக்கிழமையன்று அருணும் அவரது நண்பர் படப்பை சுரேஷும் இரவு 9 மணியளவில் ஒன்றாக மது அருந்திவிட்டு இருவரும் தனியாக படுத்து தூங்கிய தகவல் சுக்கு காஃபி சுரேஷுக்கு கிடைத்தது. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி தன்னுடைய ஆட்களோடு வந்து நள்ளிரவில் தீர்த்து கட்டியது தெரிய வந்துள்ளது. கொலையாளிகளை வளைக்க தனிப்படை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். காதல் தகராறில் கொலை நடந்ததாக கூறப்பட்டாலும் சுக்கு காஃபி சுரேஷ் கோட்டூர்புரத்தில் சிறுவர்களை பயன்படுத்தி போதைப் பொருள் விற்பனையில் ஈடுபட்டதாகவும், இதனை அருண் மற்றும் அவரது சகோதரர் அர்ஜுனன் இருவரும் தட்டி கேட்டதோடு சுக்கு காஃபி சுரேஷை அங்கிருந்து வெளியேறும்படி விரட்டி விட்டதாகவும் கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரத்தில் அருண் மற்றும் அர்ஜுனன் இருவரையும் கொல்ல முயன்றதாகவும், ஆனால் சம்பந்தமே இல்லாமல் படப்பை சுரேஷ் கொலை கும்பலிடம் சிக்கி அநியாயமாக உயிரை விட்டுள்ளார். ரவுடிகள் இருவரையும் கொடூரமாக வெட்டி கொன்ற கொலையாளிகளில் பெரும்பாலானவர்கள் 18 வயதிற்குட்பட்ட சிறார்கள் என்று கூறப்படுகிறது. சுக்கு காஃபி சுரேஷ் பள்ளிக்கு சென்று கொண்டிருந்த சிறார்கள் கோட்டூர்புரம் மற்றும் சுற்று வட்டாரத்தில் போதைப் பொருள் வியாபாரத்திற்கு பயன்படுத்தி வந்தது தெரிய வந்தது. இதனை ரவுடி அருண் மற்றும் அவரது சகோதரர் அர்ஜுனன் இருவரும் தட்டி கேட்டதால் இவர்களுக்கும் ரவுடி சுக்கு காஃபி சுரேஷுக்கும் முன்விரோதம் வளர்ந்து கொலையில் முடிந்ததாகவும் கூறப்படுகிறது. சுக்கு காஃபி விரும்பி குடிப்பவர் என்பதால் ரவுடி சுரேஷ் சுக்கு காஃபி சுரேஷ் என்று அவரது நண்பர்கள் மற்றும் போலீஸ் வட்டாரத்தில் அழைக்கப்பட்டு பின்னர் அதுவே அவரது பெயராக மாறிப்போனதாம். இரட்டை கொலையை செய்துவிட்டு தலைமறைவாகி உள்ள சுக்கு காஃபி சுரேஷ் மற்றும் அவரது கூட்டாளிகளை கூண்டோடு பிடிக்க
3 தனிப்படைகளை அமைத்து தீவிரமாக தேடி வந்த போலீசார் முக்கிய குற்றவாளியான சுக்கு காஃபி சுரேஷ் உட்பட 9 பேரை சேலத்தில் கைது செய்தனர். இவர்களில் 2 பேருக்கு கைமுறிவும் ஒருவருக்கு கால் முறிவும் ஏற்பட்டது. காயமடைந்தவர்களை ராயப்பேட்டை அரசு மருத்துவமனையில் சிகிச்சை அளித்த பின்னர் மேல் சிகிச்சைக்காக ஸ்டான்லி மருத்துவமனையில் சேர்த்துள்ளனர்.